ஒரு வினாடி அந்த குழந்தைங்களோட நிலைமையை ஒரு வினாடி யோசிச்சு பாருங்களேன். எவ்வளோ பெயின் இருந்திருக்கும். எல்லாம் தடிமாடு மாதிரி இருக்காங்க. எவ்வளோ பெயின் இருந்திருக்கும், எவ்வளோ வலி இருந்திருக்கும். உயிரோடு வச்சு ஒரு ஒருத்தவங்களை எரித்து அவங்கள கறியாக சமைச்சு சாப்பிட்ருக்காங்க. எவ்வளோ பெயின் இருந்திருக்கும். ரேப் பண்ணும்போது எவ்வளோ வலி இருந்திருக்கும். யோசிச்சு பார்க்கும்போது கஷ்டமாக இருக்குங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு. ஆணுன்னு ஒருத்தன் இருக்கிற வரைக்கும், பெண்ணுன்னு ஒருத்தர் இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்தில் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் நம்மளால் என்ன செய்ய முடியும்? இதை தடுக்க முடியுமா? முடியாது. என்ன செய்ய முடியும்? கடைசி வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேச முடியும், கண்ணீர் விட முடியும், வருத்தப்பட முடியும், கவலைப்பட முடியும். அது ஒன்று தாங்க நம்மளால் செய்ய முடியும். அந்நியன் படத்தில் விக்ரம் சொல்லுவார்ல, கண்ணீர் இல்லைல்ல, அது ஒன்று தான் நம்மளால் செய்ய முடியும், வேறு எதுவுமே செய்ய முடியாது. ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கள் அடுத்து வர நம்மளுடைய ஜென்ரேஷனுக்கு நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. ஸோ தயவு செஞ்சு எல்லோரும் அவேர்னஸோட இருங்க.